நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். திடீரென மோடிக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்த அனுர, சட்டத்தின் மூலம் மாத்திரம் ஒரு சிறந்த சமூகத்தை கட்டியெழுப்ப முடியாது. இந்தியாவும் பாகிஸ்தானும் அதிகபட்ச நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், ஐநா வேண்டுகோள். கடன் அட்டையை பெறும்போது கட்டாயமாகும் நடைமுறை. ஐரோப்பிய ஒன்றிய குழு இலங்கை வருகிறது. இனி விரிவான செய்திகள். இந்தியாவின் காஷ்மீர் பஹல்காமில் இடம்பெற்றுள்ள தாக்குதலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வன்மையாக கண்டித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் சுமார் பதினைந்து நிமிடங்கள் தொலைபேசி உரையாடலில் ஜனாதிபதி ஈடுபட்டுள்ளார். இந்த பயங்கரவாத தாக்குதலை அறிந்ததும் மிகவும் அதிர்ச்சி அடைந்ததாக கூறிய ஜனாதிபதி, இலங்கை எப்போதும் இந்திய மக்களுடன் சகோதரத்துவத்தால் பிணைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். உலகில் எங்கு பயங்கரவாதம் இடம்பெற்றாலும் அதனை வன்மையாக கண்டிப்பதாக ஜனாதிபதி வலியுறுத்தினார். பயங்கரவாத தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் இலங்கை அரசாங்கம் மற்றும் மக்கள் சார்பில் ஜனாதிபதி இரங்கல் தெரிவித்தார். தற்போதைய பதற்றமான சூழ்நிலை விரைவாக தீர்க்கப்பட்டு பிராந்திய அமைதி நிலைநாட்டப்படுவதை இலங்கை நம்புவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்தார். உலகில் எந்த ஒரு நாடும் தனது கலாசார விழுமியங்களையும் கடந்த கால மரபுகளையும் மறந்து முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்ததில்லை என்றும், தற்போதைய அரசாங்கம் நாட்டில் இழந்து வரும் விழுமியங்கள் மற்றும் ஒழுக்க நெறிகளை மீண்டும் நிலைநிறுத்தி நாட்டை கட்டியெழுப்பி வருவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். வரலாற்று சிறப்புமிக்க ரங்கிரி தம்புள்ள ரஜமகா விகாரையில் தங்க வேலிகளுடன் கூடிய போதியை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். ரங்கிரி தம்புள்ள ரஜமகா விகாரைக்கு சென்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க போதியை திறந்து வைத்து முதலில் மலர்களை வைத்து வழிபட்டார். பின்னர் போதி திறப்பு விழாவிற்கான விகாரையின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டினை ஜனாதிபதி திறந்து வைத்தார். விழாவில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சட்டத்தின் மூலம் மாத்திரம் ஒரு சிறந்த சமூகத்தை கட்டியெழுப்ப முடியாது என்றும் தெரிவித்தார். அங்கு மத தத்துவத்திற்கு ஒரு பாரிய சமூக வகிப்பாகம் இருக்கிறது என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, கிராமத்தின் விகாராதிபதி உள்ளிட்ட மத தலைவர்களுக்கு இந்த பணியின் முதன்மையான பொறுப்பு உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டிற்கு தேவையான பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் மாற்றத்தில் அறிவார்ந்த மற்றும் நல்லொழுக்கத்தால் போசிக்கப்பட்ட எதிர்கால தலைமுறையை உருவாக்குவதற்காக கல்வித்துறையில் விரிவான மாற்றத்தை அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அதேபோன்று எதிர்கால சந்ததியினரை போதைப் பொருளிலிருந்து காப்பாற்றுவதற்காக திட்டமிட்ட வகையில் செயல்படும் போதைப்பொருள் வியாபாரத்தை தடுக்க அரசாங்கம் நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அஸ்கிரி மல்வத்து உபய விகாரையின் மகா சங்கத்தினர் ரங்கிரி தம்புளு ரஜமகா விகாராதிபதி கலாநிதி கொடகம மங்கள நாயக்க தேரர், ரங்கிரி தம்புளு ரஜமகா விகாரையின் ஸ்ரீ விஷ்ணு மகா தேவாலயத்தின் பொறுப்பாளர் வன தடுபதி ரூபே மஹிந்த தேரர் உள்ளிட்ட மகா சங்கத்தினர், புத்த சாசன பிரதி அமைச்சர் கமகேதர் திசாநாயக்க உட்பட ஏராளமான பொதுமக்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்தியாவும் பாகிஸ்தானும் அதிகபட்ச நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று ஐநா வேண்டுகோள் விடுத்துள்ளது. இது தொடர்பாக ஐநா பொதுச் செயலாளர் சார்பில் கருத்து வெளியிட்ட ஸ்டீபன் டுஜாரிக், ஐநா செயலாளர் எந்த நேரடி தொடர்பையும் கொண்டிருக்கவில்லை, ஆனால் அவர் நிலைமையை மிகவும் நெருக்கமாகவும் மிகுந்த அக்கறையுடனும் கண்காணித்து வருகின்றார் என்று குறிப்பிட்டார். ஜம்மு காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு நாங்கள் மிகவும் தெளிவாக கண்டனம் தெரிவித்தோம். இதில் ஏராளமான பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். எனினும் அதிகபட்ச நிதானத்தை கடைபிடிக்கவும் நிலைமை மேலும் மோசமடையாமல் பார்த்துக் கொள்ளவும் பாகிஸ்தான் அரசாங்கத்திற்கும் இந்திய அரசாங்கத்திற்கும் நாங்கள் வேண்டுகோள் விடுகின்றோம் எனவும் ஐநா செயலாளரின் பேச்சாளர் குறிப்பிட்டார். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான எந்த ஒரு பிரச்சினையும் அர்த்தமுள்ள பரஸ்பர ஈடுபாட்டின் மூலம் அமைதியாக தீர்க்க முடியும் என்றும் தீர்க்கப்பட வேண்டும் என்றும் நாங்கள் நம்புகிறோம் என்று அவர் மேலும் கூறினார். கடன் அட்டையை பெறும்போது வரி செலுத்துவோர் அடையாள எண்ணை கட்டாயமாக்குவதன் அவசியம் குறித்து உள்நாட்டு வருவாய் திணைக்களம் கவனம் செலுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொரு நபரும் உள்நாட்டு வருவாய் திணைக்களத்திடமிருந்து வரி செலுத்துவோர் அடையாள எண்ணை பெற வேண்டும் என்று அரசாங்கம் ஒரு வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டது. வர்த்தமானி அறிவிப்பிற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதியன்று பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதிக்கு பிறகு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவர்களும் கட்டாயமாக வரி எண்ணை பெற வேண்டும். அதற்கமைய வாகனத்தை பதிவு செய்தல், வாகனத்தை வேறொரு நபருக்கு மாற்றுதல், காணி பதிவு செய்தல், வணிகத்தை பதிவு செய்தல் மற்றும் ஒரு நிறுவனத்தின் பங்குகளை மாற்றுதல் ஆகியவற்றின் போது வரி எண் கட்டாயமாக இருக்கும் என்று உள்நாட்டு வருவாய் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பதினெட்டு வயது நிறைவு செய்த பத்து மில்லியன் மக்களுக்கு வரி எண்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் ஏழு மில்லியன் பேர் வரி எண்களுக்கு இன்னும் விண்ணப்பிக்கவில்லை என்றும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எனினும் உள்நாட்டு வருவாய் திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகங்களில் வரி எண்ணை பெறுவதற்கு இந்த நாட்களில் அதிகளவில் மக்கள் வருகை தருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பு குழு ஒன்று இலங்கை வருகை தருகிறது. ஜிஎஸ்பி பிளஸ் சலுகை தொடர்பான நிபந்தனைகள் குறித்த முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்வதற்காக இந்த குழு வருகிறது. இந்த குழு எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பு குழு ஒன்று எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி மே மாதம் ஏழாம் திகதி வரை இலங்கையில் தங்கியிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.